வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த நவம்பர் மாதம் 25ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி வரை உள்ள விருச்சிக ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. விருச்சிக ராசி பலன். பொதுவாக விருச்சிக ராசியை பொறுத்து உங்கள் ராசிக்கு 5வது வீட்டில் ராகு பகவான் இடம்பெற்று அமர்ந்து பயணத்தில் இருப்பதால் முந்தைய வாரம் தங்களின் மன உளைச்சல் அதிகரித்து அவதிப்பட்ட நீங்கள் இந்த வாரம் அந்த மன அழுத்தத்தை நீக்க வேண்டிய வழியை ஆராய்ந்து செயல்படலாம். இதற்காக தங்களின் நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் சில நல்ல தருணங்களை நீங்கள் உருவாக்கி நிதானமாக அவர்களுடன் கலந்து உரையாடி செலவழிப்பதன் மூலம் நீங்கள் உங்கள் மனதில் புத்துணர்ச்சி பெற்று மன அழுத்தத்திலிருந்து நீங்கலாம். இருப்பினும் இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு நல்ல மற்றும் சத்தான உணவுகளையும் எடுத்துக்கொள்ள அறிவுறுத்தப்படுகிறீர்கள். விருச்சிக ராசி மக்கள் கடந்த காலத்தில் நீங்கள் செய்த அனைத்து வகையான சொத்து தொடர்பான பரிவர்த்தனைகளும் இந்த வாரம் தங்களுக்கு சாதகமாக முடிவடையும். அது உங்களுக்கு நல்ல விதமாக நீங்கள் நினைக்கும் வகையில் உங்களுக்கு பயனளிக்கும் என்று நம்பலாம். அதிலிருந்து உங்கள் எதிர்காலத்தை பாதுகாப்பதில் நீங்கள் பெரிய அளவில் வெற்றி பெறுவீர்கள். இந்த வாரம் உங்களின் வேடிக்கையான சில இயல்புகள் காரணமாக, பேச்சுகள் காரணமாக உங்கள் வீடு மற்றும் குடும்பச் சூழலை வழக்கத்தை விட மகிழ்ச்சியாக மாற்றி குதூகலத்துடன் உறவுகளுடன் கொண்டாடுவீர்கள். மேலும் ஒரு அற்புதமான மாலை அல்லது இரவு நேரத்தில் ஒன்றாக கூடுவதற்கு உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் சிலரும் உங்கள் வீட்டிற்கு வந்து உங்களை அன்பில் அவர்கள் மூழ்குவார்கள். இந்த நேரத்தில் நீங்கள் அன்பின் அற்புதமான உணர்வை பெற்று மனமகிழ்ச்சியுடன் வாழ்வீர்கள். இந்த வாரம் நீங்கள் தங்களது வேலையை மாற்ற வேண்டியிருந்தால் அல்லது உங்கள் தொழிலில் தொடர்பான ஏதேனும் முக்கிய முடிவை எடுக்க வேண்டியிருந்தால் இந்த வார நேரம் உங்களுக்கு மிகவும் சாதகமானதாக இருக்கும் என்று தெரிகிறது. இருப்பினும் எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் அவசரப்படாமல் நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டும். ஒவ்வொரு முடிவையும் நீங்கள் கவனமாக அதை பற்றி ஆலோசனை செய்து சிந்தித்து செயல்படுவதால் நீங்கள் நல்லதொரு வாழ்வை வளமாக்க முடியும் என்பதை உணர வேண்டும். பகுதி நேரம் வேலை தேடும் இந்த விருச்சிக ராசி மாணவர்கள் இந்த வாரம் அது போன்ற வேலை கிடைக்க அதிக நேரம் காத்திருக்க வேண்டியிருக்கும் அல்லது அலைய வேண்டியிருக்கும். இத்தகைய சூழ்நிலையில் கைவிடாமல் பொறுமையாக தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு நல்லதொரு வேலை கிடைக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் அறிந்த உங்கள் குடும்ப பெரியவரின் உதவியை பெற்று பகுதி நேர வேலையை பெற்று உங்களுடைய படிப்பிற்கு உண்டான செலவுகளை அதன் மூலம் சம்பாதித்து நீங்கள் வாழ்வதற்குண்டான சூழலை உருவாக்கி கொள்ளலாம். ஆகவே துணிந்து செயல்படுங்கள், யாவும் நலமாகும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகரையும் அனுமரையும் வணங்குவது உங்களுக்கு நன்மையாக இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.